எதிரும் புதிருமாக இருந்த அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி ஒன்றாக போகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றா தானே ஆகி ஆகணும். அப்போ அண்ணாமலையுடைய தலைவர் பதவி அதெல்லாம் டெல்லி பாஜக தலைமை பார்த்துக்குங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய டென்ஷனான ஒரு விஷயம், நெருக்கடியான விஷயம் என்னன்னா, அண்ணாமலை பாஜகனுடைய மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் பாஜகவோட நாங்கள் கூட்டணியே கிடையாதுங்க, அதெல்லாம் எங்களுக்கு பெரிய சிக்கலுங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணுறாருங்க அண்ணாமலை, எங்களெல்லாம் வச்சு செய்கிறாருங்க, அவரெல்லாம் நாங்கள் அவர் இருக்கிற இடத்துல நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரே போடா போட்டு பாஜகவிலிருந்து விலகி வந்தார். பாஜகவில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியே வைக்கல. கூட்டணி வைக்காதனால பாஜகவும் கடுமையான தோல்வி, அதிமுகவும் கடுமையான தோல்வி. இந்த தோல்விக்கெல்லாம் யாருங்க காரணம்? பாஜகனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பாஜகவுடைய தலைவராக இருந்ததுனால தானே அப்படின்னு அமித்ஷாவே ஒரு சில இடங்களில் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி பல தொகுதிகளை டெபாசிட் இழந்திருக்கிறாரு, வாக்கு வங்கி கடுமையாக சரிவு இருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாஜகனுடைய மூத்த தலைவர்கள்லாம் வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் நமக்கு ஒரு இடம் கிடைக்கும், நம்மளும் ஒரு பொறுப்புக்கு வரலாம், நமக்கு ஒரு போஸ்டிங் வருகிற ஒரு அமைச்சராகவோ ஒரு இடத்துக்கு வரலாங்க, நம்ம ஏன் இந்த கூட்டணியை வைக்க மாட்டேங்கிறோன்னு பாஜகனுடைய சீனியர்களுக்கு ஒரு யோசனை இருக்குது. அதே போல தான் அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகளுக்கு, சீனியர்களுக்கெல்லாம் இந்த எண்ணம் இருக்குது. பாஜக தரப்பில் இருக்க சீனியர்களுக்கும் சரி, அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய சீனியர்களுக்கும் ஒற்றுமையாக நம்ம இருக்கணும், கூட்டணி வச்சிடலாங்க, அப்போதாங்க நம்மெல்லாம் ஒரு சட்டமன்றத்திலேயோ அமைச்சர்களாகவோ நாடாளுமன்ற எம்பிகளாகவோ நம்ம வர முடியும். நமக்கு எதுவுமே இல்லாமல் ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ ரெண்டு பக்கமே இப்போ அதிகரிக்குது. இந்த சூழலில் தான் எடப்பாடி பழனிசாமியுடைய வாரிசை டெல்லிக்கு அனுப்பி ஒரு தூதுவராக அமித்ஷாவை சந்தித்து பேசுவதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் கிடைச்சதா கிடைக்கலையாங்கிற அடுத்த கதை. ஆனால் அந்த அப்பாயின்மெண்ட்டை நான் வாங்கி தரேன் அப்படின்னு அண்ணாமலை என்ட்ரி கொடுக்க, அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய வாரிசும் அவர் மூலியமாக போயிருக்கக்கூடிய பல தூதுவர்களையும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தற்போது அண்ணாமலை செயல்பட இருக்கிறார். காரணம் என்னன்னா, இப்போ தமிழகத்தினுடைய பாஜகனுடைய தலைவராக இருக்கிறார், மீண்டும் தலைவராக வரணும் அப்படின்னா ஏற்கனவே அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் வரணும்னு பல்வேறு நேரங்களில் அழைப்பு விடுத்தும் ஜன்னல் கதவெல்லாம் திறந்து வச்சு எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி வரல. இந்த சூழலில் அண்ணாமலை வந்து தடையாக இருக்கிறாரா, சரி அண்ணாமலைக்கு நம்ம வேற ஒரு விஷயத்தை கொடுக்கலாம், வேற ஒரு விஷயத்தை பண்ணலான்னு பாஜக மேலிடம் வந்து ஒரு யோசனையில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் பாஜக அதிமுக கூட்டணி அமைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மிக விரைவில் அதற்குண்டான அறிவிப்பும் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே அமலாக்கத்துறை ரெய்டு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய நெருங்கிய உறவினர் வீடுகளுக்கும் அவருடைய நண்பர்கள் வீடுகளுக்கும் நிறைய வந்து ரெய்டு அனுப்புனாங்க.
இது மீண்டும் தொடர்ந்தால் நமக்கு பல்வேறு சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியுடைய வாரிசு அவருடைய மகனை வந்து மிதுன் அவர்களை வந்து டெல்லியில் சென்று அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை பண்ணலாம் அப்படின்னு போயிருக்கிறாங்க. அண்ணாமலையும் இதற்கு சமரசமாக போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக அதிமுக மிக விரைவில் கூட்டணி அமைப்புக்குண்டான பேச்சுவார்த்தை நடைபெறும், அதற்குண்டான அறிவிப்பும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.